ரவா கேசரி செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. ஜவ்வரிசி யூஸ் பண்ணி கேசரி செஞ்சுருக்கீங்களா? இந்த மெத்தட் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த கேசரி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துகிட்டு அதை நல்லா ஹீட் பண்ணோன்னே அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய், மூணு ஏலக்காய், கொஞ்சம் முந்திரி, இதெல்லாமே நல்லா வறுத்துக்கணும். இப்போது இதில் வந்து ஒரு கப் ஜவ்வரிசி நான் எடுத்திருக்கேன். ஒரு கப் ஜவ்வரிசிக்கு அஞ்சு கப் தேங்காய் பால். அஞ்சு கப் தேங்காய் பால் எப்படின்னா அஞ்சு கப் தண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஒரு கப் ஜவ்வரிசி எந்த இதில் அளவு எடுத்திருக்கீங்களோ அதே கப்பில் அஞ்சு கப் தண்ணி எடுத்துகிட்டு தேங்காய் துருவலை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியை ஊற்றிட்டு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் ஜவ்வரிசிக்கு அஞ்சு கப் தேங்காய் பால் கிடச்சிரும். முந்திரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த தேங்காய் பால் அதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஜவ்வரிசி சேர்க்கணும். இதெல்லாமே நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கலருக்கு வந்து கேசரி பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால தான் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த இதை செய்யணும். இப்போ ஓரளவுக்கு தண்ணி நல்லா கம்மியானதுக்கப்புறம் எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுத்தோனோ அதே கப்பில் ஒரு கப் வந்து சுகர் ஆட் பண்ணணும். சுகர் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அப்போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம நல்லா கிளறி விட்டே இருந்தால் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணி விட்ட மாதிரி உள்ளதெல்லாம் டைட் ஆகும். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு பிஞ்சு உப்பு ஆட் பண்ணணும். அப்போ தான் அந்த இனிப்பு எடுத்து கொடுக்குறக்காக நான் ஒன் பிஞ்சு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே கிளறிட்டு நல்லா கொஞ்சம் டைட் ஆகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கேசரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, ஜவ்வரிசி கேசரி ரெடி. சூப்பராக இருக்கும். ரவா கேசரியை விட ஜவ்வரிசி கேசரி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எப்போதும் போல் ரவா கேசரி ட்ரை பண்ணாமல் ஒரு சேஞ்சுக்கு ஜவ்வரிசி யூஸ் பண்ணி கேசரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கேசரி. நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் எடுக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா பாக்கெட் பால் வந்து நல்லா காய வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஆனால் பாக்கெட் பாலை விட தேங்காய் பால் தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு தேங்காய் பால் யூஸ் பண்ணி இந்த கேசரி ட்ரை பண்ணுங்கள். இந்த ஜவ்வரிசி கேசரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.